நன்றிகள் எனது மேலான என் தாய் திருநாட்டின் திரைப்பட முடிமக்கள் தாயிகாலர்களே இந்த திரைப்படத்தின் முன்னோட்டத்திற்கும் இசை வெளியீட்டு விழாவிற்கும் வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களே முன்னால் அமைந்திருக்கும் மாதரசிகளை இயக்குனர் செந்தில்நாதன் ராசி அலகப்பன் மற்றும் இயக்குனர் பேரரசர் அவர்களே ராஜசிம்மன் நடிகர் மஸ்தான் மஸ்தான் பிள்ளையர் சரவல்ஜா மாஸ்ட்டு நானும் டான்ஸராக இருக்கல ஆயிரக்கணக்கான பாட்டு ஆடியிருக்காக்கில் பிடிக்க முடிய அவ்வளோ கடின உழைப்பாளி டான்ஸ் மாஸ்டர் மஸ்தான் சந்தான பாரதி அவர்களே அபிசுகி அவர்களே தொகுப்பி அவர்களே கோவிந்தராஜ் அவர்களே இயக்குனர் ராஜா எாருக்கும் வணக்கம் சூரியனும் நாற்பது வந்து சூரிய காந்தி அதாவது ராகுல் காந்தி வரல இது சிரிக்கிறதுக்காக சொல்லலை ஏன் வரல இப்ப நான் ஒருத்தன் தான் சொல்லிக்கிட்டு வந்தேன் இதோட சம்பந்தப்பட்டதுனால சொல்றேன் காடாக கத்தனை கரடியாக கத்தினேன் எப்படி முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது நான் மொத்தமாக இந்தியா டீம் தான் ஜெயிக்கும் ஆனால் நான் தான் சொன்னேன் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ராகுல் காந்தி ராகுல் காந்தின்னு அந்த டீமில் யாருமே சொல்லலை மம்தா பானர்ஜி சொல்லலை சரத்பவார் சொல்லலை ஆனால் இங்கே திமுக காரங்களும் சொல்லலை அதனால் அவர் வரல இப்போ என்ன ஆளுங்கம்னா இல்லை இந்த விசிச்சாராயம் நடந்திருக்கு பெரிய விஷயம் இதெல்லாம் அப்படிலாம் வருவோம் ஒரு தேர்தல் எதுக்கு நடக்குது ஒரு மாற்றம் வரணும் இல்லையா மாற்றம் வரணும் அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாலில் பண்ணி வந்தாங்க பத்தொம்போதில் பண்ணி வந்தாங்க இங்கே சில விஷயங்கள் இப்போ பிஜேபி இன்னும் ஒரு இப்போ பத்தாவது ஆண்டை தாண்டி இப்போ அஞ்சாவது ஆண்டு ஆண்டு போகுது பதினஞ்சு வருஷம் வரைக்கும் ஆண்ட ஓட்ட போகிறாங்க அதை பிடிச்சவங்க இருக்கலாம் அந்த சித்தாந்தம் பிடிச்சவங்க இருக்கலாம் பல கட்சிகளில் இருக்கலாம் இப்போ இந்த பேரரசெல்லாம் இருக்கார் பல பேர் ஆதாயம் பிறவங்க இருக்கலாம் அது வேறு விஷயம் ஆனால் ஏமாத்தி பொழைக்காத ஏமாத்தி ஒருத்தனை வராத மிகப்பெரிய சோதனைகளை சந்திச்சு என் காசெல்லாம் போய் போட்டு ஒரு ஓடிடி இந்த படம் மொத்தமாக சரக்கு விற்றுதே அதுதான் அந்த காசை போட்டு பேரம்பாக்கத்தில் ரெண்டு பிளாட்டை விற்று போய் நாயா ரொம்ப கஷ்டப்பட்டு ஏன்னா நின்றுன்னு அவ்வளோ பெரிய அனுபவங்கள்லாம் சந்திச்சேன் நான் அதை சொல்லி உங்களை சோகத்தில் மோல் அடிக்க வரல சூரியனும் சூரிய காந்தியம் இல்லையா இப்போ சமூக நீதி பற்றி ரொம்ப பேசினாங்க இப்போ டைரக்டர் ஜாதி இல்லை ஜாதி இல்லை ஜாதி இல்லை பேசிட்டு தான் இருக்கீங்க அது இல்லாமல் அதாவது இந்த சமூக நீதி வாங்கணும் அந்த இடஒதுக்கீடு எல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மறுக்கப்பட்டதுக்கு அங்கே ஜாதி அந்த இதுக்காக தேவைப்படுது அவர்கள் சந்திரவை பற்றி நீ பாத்தியார் அவர் எந்த கோணத்தில் எதுக்காக சொல்லியிருக்காருன்னு புரிஞ்சுட்டு பேசுங்க சந்திரங்கிற ஒரு மாபெரும் மனிதன் ஒரு சமூக நீதி போராளி அவரை வச்சுதான் ஜெய் பீம் படமும் எடுத்தாங்க அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க ஜாதி கூடாதுன்னு சொல்லிட்டு போனீங்கல்ல எல்லாம் சொல்றாங்கல்ல நிர்மலா சீதாராமன் ஏன் போட்டு வச்சிருக்கீங்க நிர்மலா ஏன் நம்ம பொண்ணு பொன் ராதாகிருஷ்ணனை போடுங்க நம்ம தோத்து போனாங்கல்ல கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜனை போடுங்க எந்த ஜாதிகாரங்களே என்ன உட்கார்ந்துட்டு இருக்கீங்க ஒரு ஓட்டு வாங்காம ஒரு மக்களை சந்திக்காம மக்களை முட்டாளாக்கிட்டு மக்களை எல்லாம் அடிமாடா நடத்திக்கிட்டு அங்க ஜெய்சங்கர் ஒருத்தர் உட்கார வச்சுங்களேன் எந்த தேர்தல் காங்கிரஸ் திண்டுச்சு நானும் திங்க நான் அதான் சொல்லுவேன் நடப்பு வேற அது மக்களை வந்து அந்த தேர்தல் என்ன மயுக்கு நடந்துச்சு மாதரசியல் மன்னிக்க என்ன மயிருக்கு நடந்துச்சு உனக்கு நீ அங்க உன் பருப்பை வேக வச்சுக்க நான் இங்க என் பருப்பை வேக வச்சுக்கிறேன் எல்லாம் டெய்லி ஏப்பா வேண்டும் மோதியும் மீண்டும் மோதியும் கூட வர போறாங்க நான் ஒருத்தன் தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் இப்ப எல்லா மாஸ்டர் சொல்றப்பில வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் நீங்க போயிட்டாரா வெள்ளக்காரன் போய் சொல்ல மாட்டான் இப்ப எழான் மாசத்துக்கு சொல்றப்பள்ளையா எல்லாரு மாசத்துக்கு சொல்றப்பள்ளையா அது வந்து அது டப்பா அது போர் டுவெண்ட்டி அதை மணி பண்ணலாம் எல்லாம் பண்ணலாம் நான் ஆறு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி போராடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு பார்ட்டி இன் பர்சன் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் இந்த ஓட்டு மிஷினையும் கையில் கொடுங்க ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரும் ரிச்சி இருந்து ஒரு ஆளை கூப்பிட்டுட்டேன் ஒரு சால்ட்ரி சால்ட்ரிங் மிஷினும் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரும் கொடு நான் குட்டி போட்டு காட்டுறேன் நீ இல்லாட்டி நான் என்ன தண்டனை கொடுக்குறீங்களோன்னு ரெண்டு நிமிஷம் கேட்டார் நீதிபதி டிஸ்மிஷன் மிஷின் துரத்தி விட்டார் நீ அப்புறம் தான் சொன்னா என்னப்பா பேசவே விடல அங்கே சொன்னாங்க எல்லாம் எப்பா தான் இந்த கோர்ட்டில் அதிக நேரம் பேசிருக்க அப்படின்னு என்ன எழுதிட்டு போனேன் இல்லைங்க இப்போ இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளோ படம் எடுக்கிறோம் இவ்வளவு செலவழிச்சு எவ்வளோ போராடுறோம் எங்கப்பா சவுந்தர் போயிட்டாரா இருக்க மாட்டார் இல்லையா பஞ்சாயத்து இல்ல இப்போ வந்து எல்லாமே ஒரு பிடிச்சி வச்ச ஒரு அது என்ன பிடிச்சி வச்ச பிள்ளையாரா அது பிள்ளையாருன்னு சொல்லக்கூடாதுப்பா மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி இந்த படம் நூறு கோடி ஐநூறு கோடி குறைஞ்சது அறுபது கோடி இப்படியெல்லாம் எடுக்கிறாங்க எழுபது எண்பது வயசுக்காருங்க ஹீரோவா நடிக்கிறாங்க அதுக்குன்னு சில சேனல் இருக்குது அதுக்குன்னு அந்த டாப்பில் இருக்கிற கம்பெனிகள் இருக்குது அவங்கனால இவங்களுக்கு இவங்களால அவங்களுக்கு ஆனால் மக்கள் காசு எல்லாம் எல்லாம் கவலைகரம் பண்ணி அரோகரம் பாவம் ரஜினி சாருக்கு இப்போ எனக்கு ஒன்றும் இதெல்லாம் இல்லை அவர் இல்லாமல் பேச முடியாது எழுபது எண்பது வயசில் அவருக்கு பாருங்கள் ஹீரோனி கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம் பாருங்க ரொம்ப கஷ்டம் ஏன்னா இன்னொருத்தின் பொண்டாட்டியாக இருக்கணும் தப்பாக இல்லை நடிக்கையாக சொல்கிறேன் அது யார் இப்போ அவங்களுக்கு வயசாகிடுச்சு அதுவும் கொஞ்சம் கண்டு தட்டிருச்சு இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க ப்ரொடியூசர்லாம் அவங்களை நடிக்கவும் வச்சாகணும் இங்கே இவ இவங்களும் நடிக்கணும் நான் ஏன் சொல்கிறேன்னா இந்த மாதிரி படங்கள்லாம் மாசமாக போகுது பார்க்கறதுக்கு ஆள் இல்லை மக்கள் வந்து காசை வச்சுக்கிட்டு எப்படா வரும் ஆ படம் வரும் ஆம் அவனும் உட்காரதில்லை பில்டப் பண்ணுறாங்க எல்லாமே பில்டப்பு பிடபிள் சினிமா போயிட்டுருக்கு இப்படியே போய்ட்டு இருந்தா இப்படி இப்போ கவுன்சில் இருந்து இப்போ எங்கேப்பா இவரு போயிட்டாரா அவரும் போயிட்டாரா நம்ம எல்லாம் ஓடி போயிடுவாங்க படிக்கவே மாட்டாங்க நம்ம இப்போ இவருப்பா அதான் கிழக்கு வாசல் தேட்டிங்கப்பா உதயகுமார் சார் அவரும் போயிடுவார் அதாவது ஒரு லிங்க் உள்ளவங்க திராவிடம் அது இது என்னென்னமோ பேசுகிறீங்க அதெல்லாம் சமூக நீதி இங்கே முதல்ல பெரியார சொல்கிறீங்க அவரளவுக்கு ஒரு எண்ணத்தை சொல்கிறது இப்ப ஆண்டு இருக்க கட்சி பெரியார் அண்ணா சொல் அங்கங்க கட்டணம் கட்டுறாங்க நாற்பது பெர்சன்ட் கமிஷன் வாங்கிக்கிறாங்க செலவு வைக்கிறாங்க என்னென்னமோ கட்டுறாங்க பெரியார் சொல்றபடி அவரோட கூற்றுப்படி நீங்க வாழ்றீங்களா அவர் எவ்வளவு எளிமையா இருந்தார் தண்ணி கொஞ்சம் கொடுப்போம் பெரியார் எவ்வளவு எளிமையா வாழ்ந்தார் அந்த மாதிரி நீங்க வாழ்றீங்களா பத்து லட்சம் கோடி இருபது லட்சம் கோடி சொத்தை சேர்த்துக்கிட்டு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் இப்போ தேர்தல் இது மலமாரித்தனம் பண்றா அந்த மிஷின் வைக்காது அழகா நூத்தி இரநூத்தி எழுபது பேர் குத்தி வச்சுட்டு கேட்பாங்க சில பேர் முட்டாள்தனமா பேர் என்னை குடிக்கிறப்பா எப்படிப்பா இது அது எப்படி இவங்க எல்லாம் எப்படி ஜெயிச்சாங்கோ நீங்களும் அந்த மாதிரி கேட்பாங்க அவன் என்ன அவ்வளவு முட்டாளா பத்து வருஷம் ஆரம்பிட்டு பதினோராவது வரை உட்காருனேன் சரியா அங்கங்க எங்க குத்தி வைக்கணுமோ தான் இந்த பொறு என்ன இருநூத்தி எழுபது இதுல என்னென்ன பண்ணி வைக்கணுமோ விளையாட்டு இல்ல ஆறரை லட்சம் மெஷின் ரிப்பேரா போயிருக்கு அதான் ரிப்பேர் பண்ணிருக்கான் இது எங்கேயாவது இங்க போட்டீங்களா நீங்க பதில் சொல்லுங்க ஆறரை லட்சம் ஏப்பா நீ ஆறு கொடுத்து வாங்குறீங்க ஒரு மெஷின் ரிப்பேர் ஆனா பரவாயில்ல ஆறு லட்சம் மெஷின் எப்படி ரிப்பேர் எப்படி ரிப்பேர் ஆகும் திறந்து பிரிச்சு அது என்னென்னமோ வக்கீலமோ வச்சு ரிமோட்டெல்லாம் எல்லாம் பண்ணி இந்த ஆரம்பத்துல ஆரம்பத்துலேருந்து சண்டை போட்டு தாங்க இருக்குது நந்தினின்னு ஒரு பொண்ணு எவ்வளவோ அப்பா கூட சண்டை போடுது இல்ல லட்சக்கணக்கான வக்கீல் போகிறான்னாங்க என்ன ஆனாங்கன்னு தெரியல நீ ஆண்டுட்டு போ நல்லபடியா அது ஐம்பது வருஷம் ஆண்டாப்புல துக்குலக்காண்டான் முகமது பின் துக்ளை ஐம்பது வருஷம் நாற்பத்தொம்போது நாற்பத்தொம்பது முக்கால் வருஷம் அவரு பண்ணிட்டார் அதுக்கு அந்த காலகட்டம் வேறு ஆனா மக்கள் அமைதியாக வாழ்ந்தாங்க எல்லாம் சந்தோஷமா வச்சிருந்தாங்க எல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு ஜிஎஸ்சி மஸ்கு மனசு இல்லாம மக்களை கொலை பண்ணி வாட்டி வதச்சி இப்பவும் ஆஸ்பத்திரிகளும் கெடுத்து வச்சிருந்தாங்க கொரோனான்னு சொல்லிட்டு பிரச்சனைகளை பேசணுமா இல்லையா முன்னாள் குழந்தை பிறகு எல்லா இடம் சிட்டியில நீங்க பாருங்க கொரோனாக்கு அப்புறம் எல்லா ஆஸ்பத்திரியிலுமே இன்னைக்கு நீங்க பேசுவாங்க ஆனா சிசேரியன் இல்லாமல் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் சிசேரன் வைக்கலாம் அவங்களுக்கு தவ காசு அதுக்கப்புறம் கொண்டு கொண்டு இன்குபேட்டரில் வைக்கிறது அங்கே வைக்கிறது நிமோனியா ஜாண்டிஸு இது கொஞ்சம் வருஷத்துக்கு எல்லாம் அப்படி இல்லையே எங்க யாராவது எல்லாம் ஆஸ்பத்திரியில் பிறந்த மாட்டீங்களா அதாவது செவித்தாய் வரும் போட்டு பத்து ரூபா வாங்கிட்டு போயிருக்கோம் அந்த காலத்தில் நூறுரூவா வாங்கிட்டு போவாங்க குடல் சுற்றிக்கு சி கழுத்தில் எத்தனை குழந்தைங்கிட்டால் குடல் சுற்றும் சார் அநியாயம் பண்ணுறாங்க கொரோனா ஏன் நான் அதுக்கு இந்த பிரதமர் மோடியோட ஒரு பேச்சு கேளுங்க என்ன சொன்னார் இது பூஸ்டர் ஊசி போடு அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் ஊசி போடு அதுக்கப்புறம் என்ன பாருக்கு அது ஊசி கடைசியில் பார்த்தா ஒப்பந்தம் என்னென்ன பஞ்சாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி எவ்வளோ எவ்வளோ இந்த தேர்வு பத்திரம் டொன் டொனேஷனுக்கு அந்த கம்பெனிக்காரே கொடுத்துருக்கான் அப்போ மக்கள் எல்லாம் ஆட்டு மந்தைகளை விட நாயை விட கேவலமாக தானே நடத்துகிறீங்க எத்தனை பேர் உயிர் போச்சு இப்போ எஸ் எஸ் ஒரு பேர் சேர்த்துட்டான் சரி இது தெரியுது இந்த நாட்டில் இவன் விற்கிற சரக்கு விஷச்சாரத்தை விட மோசமானது அது ரெண்டு வருஷம் கழிச்சாவான் இன்னைக்கு பேசிட்டு இருக்க நேரத்தில் நூறு இரநூறு பேர் தமிழ்நாட்டில் சேர்த்துருப்பான் அது தெரியாது ஏன்னா குடிச்சு குடிச்சு குடுத்தான்னு சேர்த்தான் போயிட்டா இல்லையா மது ஒழிக்கணும் ஒளிச்சே ஆகணும் நீ தென்னை மரம் வளரு பண்ணை மரம் வளருது அதுல வந்து நீ அது என்னப்பா கல் ஆரோக்கிய பானமாவை பணம் பாடலாம் கிடையாது கல் இப்போ ஷாம்பைன் பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் ரூபாய்க்கு தான் பாட்டில் விற்கிறாங்க அது என்ன கல்லோட பதப்படுத்தப்பட்ட கல் தான் அது ஷாம்பைன் நீ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி குவாலிட்டியாக கொடு குவாலிட்டியாக கொடுன்னு தான் சொல்கிறேன் மது டோட்டலாக இந்த டாஸ் வாக்கு இழுத்த மூடு இந்த சரக்கோடு சேர்த்து அதையும் இழுத்த மூடு பேசி தான் ஆகணும் நீ ஜாதி பேசுகிறீங்க இல்லை இங்கே வாங்க முன்னாடி சில பேர் இப்போ பேர் சொன்னால் ஜாதியை நான் எதுக்கு சமூக நீதி இன்னைக்கு கிடைக்கலையே ஒரு கட்சியில சமூக நீதி இல்லை எல்லாத்துக்கும் தரமாட்டேங்கிறீங்க நான் போய் ஏதோ ஒரு உரைச்சு நம்ம போவோம் நாலு லட்சம் பேர் ஒரு தான் முஸ்லீம் இருக்காங்க வேலூர்ல நான் அங்க நிற்பேன் காசியா போட்டு என்ன இது நாலு லட்சம் பேர் ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெல்ட்டு வண்டியின் இடத்துல வன்னி நிற்க வைப்பாங்க செட்டி செட்டியை நிற்க வைப்பாங்க நாடா நாடா நிற்க வைப்பாங்க ஓ ஓ ஓட் பெல்ட்டு ஓட்டு வங்கி அந்தபடி தான் ஜெயிக்கிறாங்க இல்லையா சரி நமக்கு போடுவாங்க நான்கு பத்து இப்போ தான் கூட்டு போனேன்னு நிறைய பேர் அங்கே என்னால் முடிஞ்ச அளவுக்கு போகிறான்னு ஒரு கூட எனக்கு ஓட்டு போடல சத்தியமா அவங்க ஜாதி பார்க்குறாங்களா இல்லை அது எப்படின்னா பஞ்சி அராமகா பைசா ஒரு நோக்கு வச்சுக்கிட்டு எனக்கு ஓட்டு போடல திமுகவுக்கு தான் போடுறான் திமுக தான் சித்தப்பா பெரியப்பா எல்லாமே திமுக தான் அது நகமும் சரியமா அப்படி இருக்கு அதாவது அதுக்காக சரின்னு சொல்ல வரல இவ்வளவு கல்வி நடக்குது பாருங்க இந்த சாராயம் சாவு நாடு நாசமா போனது எல்லாத்துக்கும் காரணம் காதேமில்ல கத்தனாரு அண்ணாவுக்கு அவர் ஆதரவு கொடுத்தார் நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ ஜெயிக்க வச்சாங்க ஆரம்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இல்லையா அண்ணா இறக்குறாரு அன்னை கருணாநிதி மதுக்க தூக்குறாரு கதர்றாரு படிச்சு படிச்சுல படிக்கிறது தான் எல்லாத்துக்கும் தெரியும் காதேமில்ல கதர்றாரு போய் எப்பா தூக்காத காமராஜரையும் கூட்டிகிட்டு போகிறாரு வீட்டுக்கு போற கலர்றாரு அஞ்சார் சமூக வீணாக போயிடும் நீ வந்து மது விளக்கு தூக்காத இது ரொம்ப ரொம்ப தப்பு மது விளக்கு இருக்கணும் முடியாது முடியாது அவர் ரத்தம் கி செத்து போனார் காரணி கூட்டம் டெல்லி வரைக்கும் போனார் போராடுறாரு எழுத்து கூட்டம் போடுறார் இவங்க எழுத்து கூட்டம் போடுறாங்க அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் நம்ம அது சர்க்கரை ஆகிக்கிறான் அங்கே நிற்கிறான் இங்கே நார் மோசமானது ஒளிமா ஒளி வேலைக்கு ஆளே இல்லை சார் எவனுமே தமிழ் சாராயம் செத்துட்டானா எல்லா கடையிலும் இந்தியா தான் இருக்கும் அவனு கூட அடிக்கிறான் பான்புர கடிக்கு சாராயத்தை விடுங்க சூரியனும் சூரிய காந்தியும் கேட்க நல்லா தான் இருக்கு சூரிய காந்தி வித எல்லாம் மருந்தும் சாப்பிடலாம் பயன் அது கட்டுப்பாண்ட அந்த படத்தில் வாங்க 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 தண்ணி பேசிட்டு தான் பேசணுமே இந்த ஒரு கதாநாயகி கதாயகி தங்கிச்சு பார்ப்பாங்க நீ இவங்களே கட்டுறாங்களே ஒரு நாட்டுக்கட்ட ஒண்ணு அடிச்சு அதுங்க

முல்லைமாடி தேர்தல் இப்படிதான் நடத்தும் முள்ளமாடி அயோக்கியத்தனம் சார் நீ வாழ்த்துட்டு போறேன் நானே வாழ்த்துடா நானே பேரரசு கூட பிரச்சாரத்துக்கு வரேன் நீ பாக்கு சீட்டில் சீட்டில் தேர்தல் நடத்து நாடே கேக்குதா இல்லையா அது அப்படியே உள்கூத்து இருக்கு இப்போ திமுக ஓபனா சொல்றேன் நாற்பது சீட்டு வச்சிருக்கீங்க டே பைங்க நாங்கள் தேர்தலில் பங்கு பெற மாட்டோம் நாங்கள் பாய்க்காட் பண்ணுவோம் நீ வாக்குச்சீட்டில் நடத்து ஏன் சொல்லலை ஓம்பருப்ப அங்கே வேலை வச்சுக்க இந்த மிஷின் அங்கிட்ட தள்ளிடுறேன் நான் இங்கே வந்து செட்டப் பண்ணி இங்கே பண்ணுறேன் அதுதான் நடக்குது இது இந்த மெஷின் இருக்கிற வரைக்கும் சூரிய காந்தி மலராது சூரியன் டெய்லி ஊற்றுகிட்டு தான் இருக்கும் அதே முட்டாளாக தான் ஆகிட்டு இருப்பாங்க நாட்டில் ஒரு முன்னேற்றமும் வராது தமிழ பிரச்சனை தீரப்போகிறது இல்லை தீர்மா மீனவ பிரச்சனை தீர போறது இல்லை கடிதம் எழுதுவாங்க நீட் என்ன மூப்பிச்சு அவன் ஒரு நாள் பிரச்சனை நடத்துறான் அதை வச்சு ஒரு கையில கிடைச்சா அடிச்சு வரலாம் மண்டையை கொழந்தை ஒரு நாலு பேரை வர நீட் என்னை அது இது ஐயோ அந்த பொட்டி வீட்டுல நம்மளதான் இருக்கு ரொம்ப கொடுமையா இருக்கு எவ்வளவு அநேகம் பண்றாங்க பாருங்க எந்த பிரச்சனையும் தீருதா இந்த நீட்டை பத்தி இன்னும் அஞ்சு வருஷம் அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் அப்புறமும் இந்த முதல் கையெழுத்து எதுக்கு தான் உங்கள் வாயில் ஏதோ வருது இது ஏமாற்றிகிட்டு தான் இருப்பாங்க இன்றைக்கி இந்த மீனவன் கைது பண்ணுறான் நம்ம தண்ணி வர போகிறதில்ல முல்லைப்பரிய வர போகிறதில்லை பாலாறுல தண்ணி வர போகிறதில்லை இவனும் இந்த சாராயத்தை விற்று புழைச்சி இதே நாட்டு நாசம் குடிமக்கள் எல்லாம் நாசமாக்கிட்டாங்க இதுக்கு ஒரே தீர்வு உண்மையான சமூக நிறைவாகணும் இந்த பொய் திராவிடம் ஒழிக்கப்படணும் இந்த சூரியனும் சூரிய காந்தியும் இந்த மாதிரி படம் எடுக்கிறவங்கள நான் ஏன் இப்போ வந்து பாராட்டு சொல்கிறோம்னா அதுக்கான கட்டமைப்பு யாரும் செய்ய மாட்டேங்கிறீங்க இப்போ செந்தில் நாதன் அப்படியே ஒரு இயக்குனர் ஒரு நாளைக்கு பதினோரு படம் பண்ணுவார் நான் ஒரே நாள் நாலு காட்சி கொடுத்து நடித்ததே அவரால் தான் ரெண்டு படம் அவரு இருக்கும் சரத்குமார் சாரது ஒன்று இன்னொரு உள்ள ஒன்று தங்கமான தங்கச்சி இங்கிட்டு ஆமாம் அவரும் பெண்ணாலே அதுக்கு பெண்ணாலே என்ன ஹீரோவா நடிக்க வச்சீங்க ஆனால் அந்த அருண் பாண்டிய உடவே இல்லை ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம் கிட்டவே நெருங்க விடவே என்னதான் பண்ண முடியும் அப்புறம் ஒன்றும் பண்ண விடல எல்லாமே அவரே பண்ணிக்கிட்டார் இல்லை டான்ஸ் டான்ஸ் எப்படின்னா பயங்கரமான திரும்ப ராசி பண்ணி ஒரு குணம் கமல்ஹாசன் குணா எடுத்தாங்க அந்த காலத்தில் அப்படி எப்படின்னாங்க ஆனால் காலத்துக்கும் அழியாமல் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு இயக்குநர் இருக்காங்க அவங்கள விட கட்டமைப்புகளை உருவாக்கணும் இப்போ தேட்டரில் ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா முப்பது ரூபா இந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட படங்களுக்குன்னு சொல்லி மக்கள் எந்த நேரம் பார்ப்பாங்களோ அந்த மாதிரி காட்சியில் இந்த எளிய படங்களுக்கு திரையரங்குகளில் ஒதுக்கணும் கண்டிப்பாக இதெல்லாம் செய்யணும் ஏன் செய்வான் எந்த நாயும் பேசாது எல்லாம் ஒரு நாய்கிட்ட குமிஞ்சு கிடக்குது அந்த நாய் கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு நாடுகள்ல கார்பரேட் கம்பெனிகள் இருக்கு அவங்களுக்கே தெரியாது ஒரு எழுதி வச்சிருப்பாங்க நான் எனக்கு ஒன்றும் ஆதங்கம் வந்து ஒரு இயலாமையில் உண்மையை தான் பேசுவேன் உண்மையை தவிர நான் வேறு எதுவும் சொல்ல மாட்டேன் இந்த நாடு இந்த ஓட்டு மிஷின் இருக்கிற வரைக்கும் விளங்காது தொடப்பு கட்டையில் அடிச்சு அடிச்சாத்தான் உட்கார வைக்க முடியும் உண்மையான தேர்தல் நடத்து உண்மையான தேர்தல் நடத்தி எந்த டிபேட்டுக்கு போனவாறு பேரரசு அவர்களே நன்றி சந்தான பாரதி அவர்களே நன்றி அதனால வடக்கையும் வாழலை தெற்கும் வாழலை ஒண்ணுமே ரொம்ப கொடுமைங்க சரியா ஆமா சூரிய கொடுமை இல்லைப்பா அதனால ஆட்டை போட்டு வந்ததுதான்ப்பா அண்ணா வச்சுருந்த கட்சியை ஆட்டியோ போட்டு வந்து பண்ணுறாங்க இப்போ நான் தனியாக போராடி நாலு ஓட்டு வாங்குகிறேன் அதில் ஒரு மிகப்பெரிய குத்து ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் நான் அப்போயே சொன்னேன் முடி சொல்லக்கூடாது யாரும் நாலு பேர் செத்தாங்களா இல்லையா வெயிலில் நின்று நாலு பேர் ஓட்டு போட்டு வந்தவங்க செட்டாங்களா இல்லையா எல்லாம் மறந்துட்டீங்களா பத்திரிக்கைக்காரங்க பேப்பரில் போட்டிங்கல்ல அந்த நாலு பேருக்கும் தேர்தல் கமிஷன் ஒரு கோடி ஒரு கோடி கொடுக்கணுன்னு பேட்டி கொடுத்தேன் சில பேர் போட்டாங்க ஏன் கொடுத்தா வேணும்ல மைய காமிச்சு விரலை காமிச்சு லட்சம் கோடி செலவு பண்ணி தேர்தல் நடத்துறீங்கல்ல அவ்வளவு இயலாம அந்த வேகாத வெயிலில் வந்தாங்கல்ல செத்தாங்கல்ல அவங்களுக்கு ஏன் நர் சீடு கொடுக்கல நல்ல பாயிண்ட் இல்ல தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு கொடுக்க ஒண்ணு போட்டேன் அது பல இதை சொல்லிட்டு வரேன் தேர்தல் ஆணையம் மோதி விட்டு போனேன் முன்னாடியே சொல்லுனே இன்னைக்கு சொல்லுவேன் என்னைக்குமே அப்படித்தான் சின்ன வலிக்கா அது அநியாயம் நடத்தப்படுதுதான் இல்லையா ஒரு ஓட்டு போட வேணும் செத்து போனான்னா அவனுக்கு நஷ்ட கொடுத்தே ஆகணும் அந்த நேரத்தில் எந்த அரசியல் கட்சி கொடுக்க முடியாது வேறு அணையும் கொடுக்கணும் ஏன் இவ்வளோ லட்சம் லட்சம் கோடி கோடி பண்றீங்க இல்ல இல்ல விளம்பரம் கொடுக்குறீங்க விளம்பரம் வைக்கிறீங்கல்ல இல்ல இப்ப கொடுத்தா என்ன மோசம் போகுது நான் அந்த மிகப்பெரிய இந்த வேலூரில் அது முன்னாடி அந்த அனுபவம் இருந்துச்சு முகவர்கள் வைக்கல என்கிட்ட காசு இல்லை இந்த ஏஜெண்ட் எல்லாம் வைக்கல அவ்வளோதான் அவங்க அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க காக்கா கூட்டம் மாதிரி நானூறுபா இரநூறுவா உட்கார வச்சுட்டு இங்கே மெஷின் நாற்பதா இதை திறந்தால் திறந்தா ஐம்பதா அப்படின் அப்படந்தா நீ அதை எடுத்துக்கோ இதை எடுத்துக்கோன்னு இன்ஃப்ளயன்ஸ் பண்ணுவாங்க அது பேசி இப்போ பிரயோஜனம் இல்லை ஆனால் நியாயம் தர்மம் என்னைக்கு ஜெயிக்கணும் உண்மையான ஒரு ஜனநாயகம் அளரணும் அதுதான் என்னோடய ஆசை இந்த சந்தான பாரதி சார் நடிச்சிருக்காங்க இந்த படம்னு இல்லைங்க நிறைய படம் நீங்க டெய்லி விழா நடக்கணும் நல்ல திறமையானவர்கள் ராஜாங்க நீங்களே நடிச்சிக்கிட்டே இருந்தா எப்படி நீங்களே இந்த பாட்டில் நடிச்சிருக்கீங்கல்ல சரி சரி நல்ல திறமையானவர் நிறைய திறமைசாலிகள் நம்ம கேரளாவுக்கு மாதிரி இங்கே வரமாட்டேங்குது வந்தால் பயன்படுத்துக்கான கட்டமைப்புகள் உருவாக்கணும் ஐநூறுரூவா கொடுத்து இப்போ தேட்டருக்கு போனால் ரெண்டாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் ரூபா அது ஒரு குடும்பத்துக்கு குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி சின்ன படங்களுக்காக சின்ன படங்கள்னு பிரிக்கிறது இல்லை ஆட்டோமேட்டிக்காக அதை பார்த்தா தெரிஞ்சிடும் ஓகேப்பா அந்த மாதிரி தர மாட்டேங்கிறாங்க பெரிய எந்த பணக்காரனும் பணக்காரனுக்கும் உதவ மாட்டான் இப்போ வேட்பாளர்கள் என்ன ஆளுகளை எடுத்து பார்த்துக்கோங்க ஜெயிச்சு வந்தவன் எல்லாம் கோடீஸ்வரர் பரம கோடீஸ்வரன் தான் ஜெயிச்சு வந்திருக்கான் ஆந்திராவில் இருந்து பல இடத்துல பல லட்சக்கணக்கான கோடிகளை சொத்தாக வச்சுருக்கான் அவன் எப்படி ஏழைக்கு உதவுவான் அவன் எப்படி உதவுவான் கட்டமைப்பு இல்லை ப்ரொடியூசர் கவுன்சில் நடிகர் சங்கம் இதெல்லாம் ஒரு பெப்சி அவங்க தொழிலாளர்களுக்கு சம்பளம் வாங்குற அதே அதே நோக்கில் படம் ஓடுறதுக்கும் அவங்க உதவணும் குரல் கொடுக்கணும் செய்யணும் அது செஞ்சால் குறைஞ்சபட்ச ஒரு என்டர்டைன்மெண்ட்டுப்பா பொங்கல் அது இது பொங்கலாக விழா விழாவாக அந்த ஒரு குறிப்பிட்ட ஹீரோ சாரசாரையாக போய் கொடுத்து அவன் போட்டு அவன் அள்ளிட்டு அவருக்கு ஓடிச்சு இவருக்கு ஓடிச்சுங்கிற அவன் யாருக்கும் ஓடல மக்களால் மக்களோட பணத்தை சுரண்டாங்க சாராயத்தில் சுரண்டு மாதிரி சினிமாவில் சுரண்டுறாங்க இந்த மாதிரி படங்களை ஓடணும் அப்படி சுரண்ட முடியாது எல்லாரும் வரணும் எல்லாத்துக்கும் எல்லாமும் கிடைக்கும் நன்றி வணக்கம்